तुमका कितना कटिंग किया?
வணக்கம் நண்பர்களே.
कटिंग किया तुमका पैसा?
பாருங்க, புக்கு தஸ்மியா பண்ணாங்க. பன்னெண்டு பேப்பர் பாருங்க,
कौन सा पैसा?
हाँ,
कौन सा पैसा है?
मोबाइल का पैसा।
हाँ काटा है।
தஸ்மியா பண்ணுறாங்க பாருங்க.
वो तो हाथ से नहीं काटा, मैं दिया इधर से।
தஸ்மியா பண்ணி பின்ன அடித்து
सही में सही में सही वीडियो तो
தஸ்மியா பண்ணி முடிஞ்சு இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது பாருங்கள். வாங்க தபூஸ் அடிக்கிறத போய் பார்க்கலாம். இங்கே பாருங்க, தபூஸ் அடித்து வச்சுருக்காங்க. பின்னு பின்னு அடித்து வச்சுருக்காங்க. இங்கே பின்னு அடிக்கிறாங்க. எல்லாம் பின்னு அடிக்கிற இடம், பின்னு அடிக்கிற மிஷின். இந்த வாரம் பின்னு அடித்து வச்சுருக்காங்க.
Iya,
பாருங்க, பார்த்தீங்களா, பின்னு அடித்து வச்சுருக்காங்க. ரெண்டு பின், ஒன்று ரெண்டு. இப்போ இதை பட்டி ஓட்டணும், கருப்பு பட்டி ஒன்று ஓட்டணும். வாங்க பட்டி ஓட்டுறதை போய் பார்க்கலாம்.
देख लेना, जो लगा देना, बाकी मुझसे ले लेना, ठीक है? तेरा कि अगर ऊपर आई तो
வாரம் பேஸ்ட் இருக்குது, இந்த வாரம் பட்டி இருக்குது.
सौ दो सौ ऊपर आई तीन सौ तो भेजो।
இங்கனையும் பட்டி ஓட்டுறாங்க,
हाँ मतलब अपना सौ रियाल काट के तभी भेजना, मैं फिर उधार कर दोगे तो फिर करो।
तेरह हजार दो सौ बनता है।
இங்கனையும் டபுள்ஸ் தான் அடிக்கிறாங்க பாருங்க, பின்ன அடிக்கிறாங்க இங்கனையும். இது வந்து சலா கேலண்டர்.
লাল করবি সেটা এখন আমি কিছু কর পারবো।
লাল করলে খবর আছে।
பார்த்தீங்களா நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க ஓட்டை போடுறதை பற்றி பார்க்கலாம். இந்த மெஷினில் தான் நண்பர்களை ஓட்டை போடுறது. வாங்க பார்க்கலாம். பாருங்கள், மெஷின் சுற்றுது. இந்த சுவிட்ச் தான் ஆன் பண்ணுறது, இது ஆஃப் பண்ணுறது. இந்த சுவிட்ச் ஆன் பண்ணுறது, இது ஆஃப் பண்ணுறது. பாருங்கள், பல்ப் எரியுது. வாங்க ஓட்டை போடலாம். பாருங்க ஓட்டை, இதான் ஓட்டை. ஓட்டை போட்டாச்சு. இப்போ இதில் வேலை முடிஞ்சிச்சு. இது நீ டெலிவரி, இனி இது டெலிவரிக்கு போயிடும் நண்பர்களே. பாருங்கள், ஓட்டை போட்டு வச்சுருக்கேன். நான் ஓட்டை போடுற மெஷின்.
أيوه.
तेरह हजार लग गया।
ஓட்டை போட்டு முடிஞ்சு நண்பர்களே. வீடியோ முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நான் பாருங்கள், பட்டி ஒட்டி வச்சுருக்காங்க. பட்டி தான் பட்டி, கருப்பு பட்டி ஓட்டை போட்டு வச்சுருக்கோம். பட்டி சலா சலா கேலண்டர் இது சலாவுக்குள்ளது. பாருங்க, இதில் வேலை முடிஞ்சுச்சு. இது டெலிவரி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.